ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பச்சரிசி வச்சு செஞ்சால் பூரியை பாருங்களேன், எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, இதோட வாசனை பல மடங்கு இருக்கும், டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி சூப்பரான ஒரு கப்பு பச்சரிசி வச்சு நம்ம சூப்பரான ஒரு பூரி தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. இன்றைக்கி கேரளா சமையலில் பச்சரிசி வச்சு நம்ம பூரி தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம இந்த பூரி பண்ணுறதுக்கு நம்ம கோதுமை மாவுலோ மைதா மாவுலோ பண்ண போகிறது கிடையாது. இது வரைக்கும் பாருங்கள், ஒரு கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன். இந்த அரிசி வச்சு தான் நம்ம பூரி பண்ண போகிறோம். இப்போ இந்த அரிசியை நான் எடுத்தது இருநூற்றி ஐம்பது கிராம் கப்பில் ஒரு கப்பு அரிசி எடுத்திருக்கேன். பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். ரேஷன் கடையில் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த அரிசி தான் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் சேர்த்து கொடுத்துக்கோங்க. தண்ணி சேர்த்து குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு ஏழு மணி நேரம் நல்லா ஊறணும். நான் ஓவர் நைட் வைக்க போகிறோம். காலைல டிஃபனுக்கு பதிலாக நான் பூரி பண்ண போகிறேன். அதனால தான் நைட்டு நான் தூங்கும் போதே ஊற வச்சுருக்கேன். தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி எல்லாம் ஊற வச்சுக்கோங்க. நான் ஓவர் நைட் வைக்க போகிறேன். நீங்கள் உங்களுக்கு ஓவர் நைட் டைம் இல்லைன்னா ஒரு ஆறு மணி நேரமாவது அரிசி நல்லா ஊறி வரணும். இப்போ ஒரு மாற்றி வச்சுக்கோங்க. அரிசி பாருங்கள், பச்சரிசி எந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்குது பார்த்தீங்களா. இப்போ ஒரு ரெண்டு தடவை நல்லா கழுவிட்டு தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்துக்கோங்க. கழுவிட்டு வடிகட்டினது இந்த அளவுக்கு நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சர் எடுத்துக்கோங்க. நம்ம கழுவி எடுத்து வந்திருக்கிற பச்சரிசியை அந்த மிக்சரில் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த அரிசியை சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ஒரு முட்டையை உடச்சி சேர்த்துக்கோங்க. நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது. இந்த முட்டையை சேர்த்து தான் நல்லா அரைச்சி எடுக்க போகிறோம். முட்டையை சேர்த்து கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்சி எடுத்தது இந்த அளவுக்கு இருக்கணும் பார்த்தீங்களா. இப்போ ஒரு பவுல் வச்சுக்கோங்க. நம்ம அரைச்ச மாவை உள்ளே சேர்த்துக்கோங்க. அரைச்ச மாவு எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக அரைக்கணும்னா நீங்கள் சின்ன மிக்ஸி எடுத்தீங்கன்னா அரைக்கிறது கரெக்டாக இருக்கும். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. ரெண்டு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பூரி மாவுக்கு நல்லா பதத்துக்கு நல்லா குழச்சி எடுத்துக்கோங்க. இங்கே குழைக்கும் போதே உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு மாவு நல்லா குழச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா குழச்சி எடுத்த மாவுலேருந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் இந்த மாதிரி உருண்டையை இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. இப்போ சப்பாத்தி பலகையிலையோ இல்லை கிச்சன் டாப்லேயோ கொஞ்சமாக மைதா மாவு தூவி கொடுத்துக்கோங்க. தூவிட்டு நம்ம உருட்டி எடுத்து வச்சுருக்கோம்ல பூரி ஷேப்புக்கு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நம்ம தேய்ச்சது இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா கெட்டி இருக்கணும். பூரி அப்போ தான் நல்லா பொந்தி வரும். இருக்கிற மாவெல்லாம் இதே மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இரும்பு வானல்ல எண்ணெய் வச்சு எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம தேய்ச்சி எடுத்து வந்திருக்கோம்ல பூரியை உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்த உடனே ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா பொந்தி மேலே வரும். இங்கே பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா பொந்தி மேலே வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி இப்போ அழுத்தி அழுத்தி கொடுத்துக்கோங்க. அழுத்தி கொடுத்துட்டு இன்னொரு பக்கம் திருப்பி நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, ரெண்டு சைடு எந்த அளவுக்கு நல்லா கலர் மாதிரி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ இது வெளில எடுத்துக்கோங்க. இருக்கிற பூரியெல்லாம் இதே மாதிரி பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பச்சரிசி வச்சு செஞ்சால் பூரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம கேரளா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.